வணக்கம் தயவு செய்து இந்த ஆடியோவை முழுசா கேளுங்க அதிமுகவுக்கு ஒரே ஒரு கொள்கை தான் என்ன பார்த்தா ஊழல் கவுன்சிலர் அடிக்கிற கொள்ளையா இருந்தாலும் கூட அதிமுக தலைமைக்கு ஒரு பங்கு போயிடும் பன்னீர் செல்வம் நாப்பது வருஷமா அதிமுகவுல இருக்காரு சசிகலா பன்னீர்செல்வம் நத்தம் விஸ்வநாதன் மற்றும் பல பேர் ஜெயலலிதாவோட உண்மையான விசுவாசிகள் மற்றும் அடிமைகள் இவங்க எல்லாருமே கூட்டு திருடர்கள் தான் அடிக்கிற கொல அவங்களுக்கு ஒரு பங்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு பங்கு அதுதான் டீலிங் இவங்க எல்லாருக்குமே பல ஆயிரம் கோடிகள் சொத்து வச்சிருக்காங்க பன்னீர் என்ன காமராஜர் போல சொந்த வீடு கூட இல்லாதவரா என்ன பல வீடுகள் வச்சிருக்காரு ஏகப்பட்ட சொத்து சுகம் இருக்கு கொள்ளையில சரியா பங்கு கொடுக்காத காரணத்தினால நத்தம் விஸ்வநாதங்க பிஜேபி கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க ஜெயலலிதா மத்த கொள்ளைக்காரங்க ஒற்றுமையாதான் தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா இறந்த பிறகும் கூட கொள்ளையில எந்தவித மாற்றமும் இல்ல ஜெயலலிதாவுக்கு போக வேண்டிய பங்கு சசிகலாவுக்கு போக ஆரம்பிச்சது அவ்வளவுதான் வித்தியாசம் ஒரே ஒரு தேர்தல்ல எங்க கூட கூட்டணி வைங்க சொத்து குவிப்பு வழக்குல இருந்து உங்களை நாங்க விடுவிக்கிறோம் எந்த மேல்முறையீட்டுக்கும் போகாத வகையில எல்லாரையும் நாங்க சரி கட்டிடுவோம் அப்படின்னு பிஜேபி காரங்க ஜெயலலிதா கிட்ட சொல்றாங்க ஆனா இந்த டீலிங்க்கு ஜெயலலிதா ஒத்துக்கல எக்காரணத்தை காரணத்தை கொண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு ஜெயலலிதா ரொம்ப உறுதியா இருந்தாங்க பிஜேபி கூட சேர்ந்த ஒரு முஸ்லிம் ஓட்டு கூட அதிமுகவுக்கு வராதே அப்படின்ற பயம்தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் தமிழகத்துல கால் ஊனவே முடியாது சசிகலாவோட கை ஜெயலலிதாவை கொண்டுடலாம் அப்படின்னு பிஜேபி முடிவு பண்றாங்க ஜெயலலிதா இறந்த பிறகு சசிகலாவை முதல்வராக்கணும் அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்றது தான் பிஜேபிக்கும் சசிகலாவுக்கும் உள்ள டீலிங் இந்த திட்டத்தை பத்தி சசிகலா பன்னீர் பன்னீர்கிட்டயும் சொல்றாங்க ஏன்னு பார்த்தா அவர்தான் தீவிர விசுவாசி மற்றும் அடிமையாச்சு அதனாலதான் பன்னீருக்கு அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்தது பன்னீர் செல்வம் எப்பவும் போல அமைச்சரா இருப்பாரு அப்படின்றது அவருக்கு கொடுக்கற வாக்குறுதி திட்டம் போட்ட மாதிரி ஜெயலலிதாவை எதிர்பாராத டிசம்பர் அஞ்சு பன்னீர்செல்வத்தை தான் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு பிஜேபியோட நாயுடு சசிகலாவை நிர்பந்தம் சசிகலாவுக்கு ஒண்ணுமே புரியல பிஜேபியை நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஷாக் ஆயிட்டாங்க சசிகலாவுக்கு தெரியாம பிஜேபியோட பன்னீர்செல்வம் மறைமுகமா ஒரு டீலிங் போட்டிருந்தாரு சின்னம்மா எல்லா விஷயத்தையும் என் சொன்னாங்க நீங்க சின்னம்மாவை முதல்வர் ஆக்கணா அவங்க குடும்பத்துல இருக்கிற இருபத்தஞ்சு பேரும் கூட வருவாங்க நீங்க தமிழ்நாட்டுல செய்ய நினைக்கிறத செய்து முடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆனா என் குடும்பத்துல நானும் என்னோட பையனும் மட்டும்தான் அரசியல் இருக்கும் நாற்பது வருஷம் அடிமையா இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்கு நீங்க என்ன முதலமைச்சர் ஆக்கிடுங்க உங்களுக்கு நான் விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு பிஜேபி கிட்ட பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு அவங்களும் அந்த டீலிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க அதனாலதான் டிசம்பர் அஞ்சு அன்னைக்கு பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆகுறாரு ஆனா சசிகலா தரப்பினர் பிஜேபி கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க எப்படியாவது சசிகலா முதல்வர் ஆகுது அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க சொத்து குவிப்பு வழக்கு தீபா சசிகலா புஷ்பா இது மூலமா உங்களை அழிச்சிடுவோம் பிஜேபி சசிகலா தரப்பினரை மிரட்டுறாங்க ரெண்டு மாசம் ஓடி போயிடுச்சு இவங்களுக்கு செய்ய முடியாது துணிஞ்சு களத்துல இறங்கிடலாம் சொத்து குவிப்பு வழக்குல நீ சரி போனாலும் வேற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கிடலாம் நம்ம கிட்டதான் பணம் இருக்கே நாம எதுக்கு அவங்களுக்கு பயப்படணும் நீ இன்னும் சில தினங்கள்ல முதலமைச்சர் ஆயிடுவே அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு ரஜினி படத்துல வர இன்டர்வல் சீன் மாதிரி நடராஜன் சபதம் போடுறாரு அதன்படி பிப்ரவரி அஞ்சு அன்னைக்கு அதிமுகவோட சட்டசபை கட்சி தலைவரா சசிகலா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க இது திடீர்னு நடந்ததுனால பன்னீர் செல்வத்தால பிஜேபி கிட்ட ஆலோசனை கேட்க முடியல ராஜினாமா கடிதத்திலயும் கையெழுத்து போட்டுட்டாரு அதுக்கப்புறம் பிஜேபி பன்னீருக்கு ஆலோசனை கொடுத்திருக்காங்க என்ன செய்யணும் அப்படின்னு பிஜேபி திட்டம் தீட்டி பன்னீருக்கு கொடுத்திருக்காங்க எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு ஏழாம் தேதி இரவு பன்னீர்செல்வம் செல்வம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தியானத்தோட அந்த டிராமாவா ஆரம்பிக்கிறாரு பிஜேபியோட ஐடி விங் ஐடி விங் மற்றும் அனைத்து தொலைக்காட்சிகளும் பன்னீர் செல்வத்தை ஒரே இரவுல ஈரோவாக்குறாங்க தேசிய ஊடகங்களும் இதுக்கு விதிவிலக்கே அல்ல திமுக எதுக்கு பன்னீர் செல்வத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதிமுக உடைஞ்சா பெரிய பலன் யாருக்கு கிடைக்க போகுது திமுகவுக்கு தானே பிஜேபியோட துணையோட பன்னீர்செல்வம் அதிமுகவை கைப்பற்றும் வேலையிலும் எம்எல்ஏக்களை இழுக்கிற வேலையிலும் களை இறங்கிட்டாரு கார் தரேன் வீடு தரேன் அப்படின்னு எம்எல்ஏக்களோட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு நாளைக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சசிகலா கிட்ட நாலு நாளா ஆளுநர் வித்யாசாகர் ராவ் ஏன் தண்ணி காட்டிக்கிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு புரியுதா ஒரு வாரத்துல சொத்து குவிப்பு வழக்கோட தீர்ப்பு வரும் அப்படின்னு ஏன் டிசம்பர் ஆறாம் தேதி சொன்னாங்க அப்படின்னு புரியுதா சசிகலா பொதுச் ஒரு மாசம் ஆகுது இப்ப திடீர்னு அதிமுக சட்ட விதிகளுக்கு புறம்பா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு புரியுதா ஜெயலலிதா மரணத்தில் இருக்கிற மர்மத்தை வெளியில கொண்டு வர்றதுக்கு விசாரணை கமிஷன் வைப்பேன் நடந்திருக்கு ஜெயலலிதா சசிகலாவோட கூட்டு கொள்ளையில ஈடுபட்டு அதுக்கப்புறம் சசிகலாவை ஏமாத்திட்டு பிஜேபிக்கு அடிமையா மாறி இருக்கிற பன்னீரத்தான் நீங்க எல்லோருமே தலையில வச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எந்த அரசியல்வாதிகளையும் நம்ப மாட்டோம் சொன்ன தான் இன்னைக்கு காமராஜர் மாதிரி நல்லவரு நேர்மையானவரு அப்படின்னு சொல்லுது மக்களே கவனமா இருக்கணும் இல்ல அப்படின்னா நம்மள இந்த அரசியல்வாதிகளும் மீடியாவும் தொடர்ந்து தான் இருப்பாங்க இதை கேட்ட அனைவருக்கும் நன்றி வணக்கம்